நன்றே விளையட்டும், நன்மைகள் பெருகட்டும், நாதன் தாள் காக்கட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். நலம் தரும் நவகிரகங்கள் வரிசையிலே இன்றைக்கு நாம் புதன் பகவானை பற்றி பார்க்க போகிறோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த அளவுக்கு புதன்கிழமை மிக முக்கியமான நாள். நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியம் மிக சிறப்பாக இருக்கும். எனவேதான் பொன் கூட கிடைத்துவிடும், புதன் கிடைக்காது. புதன்கிழமை புதன் ஹோரையிலே நீங்கள் ஒரு காரியத்தை தொடங்கி செய்தால் அது நிச்சயம் வெற்றியில் முடியும், நல்ல பலனை தரும். ஒருவருடைய ஜாதகத்திலே புதன் நல்ல நிலையில் அமைந்து விட்டால் அவர் மிகவும் கலகலப்பான சுபாவம் உள்ளவராக இருப்பார். வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாக செல்லும். கவலை என்பது அவர் வாழ்க்கையிலே பெரும்பாலும் இருக்காது. அத்தனை மகிழ்ச்சியை, வெற்றியை, மிகச்சிறந்த கல்வியை தரக்கூடியவர் புதன் பகவான். எனவே ஜாதகத்தில் புதன் பகவான் சிறப்பாக இருப்பவர்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள், நல்ல அறிவாளியாக திகழ்வார்கள், கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். புதன் நல்ல நிலையில் இல்லை என்றால், புதன் பலவீனமாக இருந்தால், நான் இப்ப சொன்னோம்ல, இதற்கு நேர் எதிரான பிரச்சனைகள் ஏற்படும். சரியான கல்வி இருக்காது, நோய் நொடிகளால் பாதிப்பு ஏற்படும், தொழில் நன்றாக அமையாது, அதிலே சிக்கல் ஏற்படும். இப்படி புதன் நன்றாக இருந்தால் என்னென்ன வெற்றிகளெல்லாம் நமக்கு வந்து சேருமோ அந்த வெற்றிகளை எல்லாம் தடுக்கின்ற நிலையை நாம் காணலாம். ஒருவருடைய ஜாதகத்திலே புதன் பாதிக்கப்பட்டால் கைவலி ஏற்படுகிறது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது, நுரையீரல் நோய் ஏற்படுகிறது, ஆஸ்துமா பிரச்சனை உண்டாகிறது. இது எல்லாம் புதன் ஜாதகத்திலே கெடுவதால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள். எனவே ஜாதகத்திலே புதன் நல்ல நிலையில் இல்லாதவர்கள் திருவெண்காடு ஆலயத்துக்கு சென்று அங்கே உள்ள சிவனையும் புதனையும் வழிபட்டு வாருங்கள். புதன் திருவெண்காட்டிலே சிவனை வணங்கி வழிபட்டு சாபம் தீர்த்த தலம். புதன் பகவான் சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தவர். தன்னுடைய தவப்பயனாலே நவகிரகங்களிலே ஒருவராக ஆகின்ற வல்லமையை பெற்றவர். அத்தகைய புதன் பகவானை நீங்கள் புதன்கிழமை தோறும் வழிபட்டு வாருங்கள். உங்கள் உடலிலே நல்ல முன்னேற்றம், உடல் நலத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வெற்றி வரும், புத்தி கூர்மை வரும். புதன் சாதகமாக இல்லாவிட்டால் கணிதத்திலே வீக்காக இருப்பார். ஒருவருக்கு கணக்கு சரியாக வரவில்லை என்றால் அவருடைய ஜாதகத்திலே புதன் சரியான இடத்திலே இல்லை என்று அர்த்தம். புதன் பகவானால் ஏற்படும் பிரச்சனையிலிருந்து விடுபட விரும்பினால் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுங்கள். பசுவுக்கு பசும் புல் வாங்கி தாருங்கள்.
பச்சை நிற ஆடை அணியுங்கள். பச்சை பயிறு தானமாக தாருங்கள். இது எல்லாம் செய்து வந்தால் புதன் பகவான் சாந்தி அடைவார். அதுபோல நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் புதன் ஹோரையில் செய்யுங்கள். பிள்ளைகள் படிக்க ஆரம்பிப்பது, பிள்ளைகளுக்காக பாட புத்தகம், பென்சில், பேனா இவைகளை வாங்கி தருவது, இது எல்லாமே புதன் ஹோரையில் செய்வது மிக நல்லது. சிலர் அரசு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அரசு வேலைக்கு விண்ணப்பம் எழுதுவார்கள். அப்படி நீங்கள் விண்ணப்பம் பூர்த்தி செய்வதை புதன் ஹோரையிலே செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். அதுபோல வியாபார ஒப்பந்தம் கூட புதன் ஹோரையிலே நீங்கள் செய்தால் நிச்சயமாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். தாய்மாமன் சீர் செய்வார் அல்லவா, அந்த சீர் செய்வதை கூட புதன் ஹோரையில் செய்தால் உறவு பலப்படும். இப்படி பல நல்ல விஷயங்கள் புதன் ஹோரையிலே செய்தால் நடக்கும். ஆனால் ஒன்று கவனத்தில் கொள்ள வேண்டும், புதன் ஹோரையில் பெண் பார்க்க செல்லாதீர்கள். பெண் பார்க்கும் படலத்தை புதன் ஹோரையில் வைப்பது சரியானதல்ல. ஏனென்றால் புதன் ஹோரையில் பெண் பார்ப்பது எதிர்மறையான பலன்களை தந்துவிடும் வாய்ப்பு உண்டு. நீங்கள் அறிவு சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம் எதை செய்தாலும் புதன் ஹோரையை தேர்ந்தெடுத்து செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வசப்படும். புதன் பகவானால் நல்லதே நடக்கும். மீண்டும் நாளை குரு பகவானை பற்றிய தகவல்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.